முதல் வாசகம் புனித பவுல் கொலோசெயருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் ஒன்று, இறை வசனங்கள் இருபத்தி ஒன்றிலிருந்து இருபத்தி மூணு முடிய. சகோதர சகோதரிகளே, முன்பு நீங்கள் இறைவனோடு உறவற்றவர்களாய் இருந்தீர்கள். அவரை பகைக்கும் உள்ளம் உடையோராய் தீச்செயல்கள் புரிந்து வந்தீர்கள். இப்பொழுது நீங்கள் தூயவராகவும் மாசற்றவராகவும் குறை சொல்லுக்கு ஆளாகாதவராகவும் தம்முன் விளங்குமாறு ஊனுடல் எடுத்த தம் மகனது சாவின் வழியாக கடவுள் உங்களை தம்மோடு ஒப்புரவாக்கினார். நீங்கள் நற்செய்தியை கேட்டு பெற்றுக்கொண்ட எதிர்நோக்கை இழந்து விடாமல் நம்பிக்கையை அடித்தளமாக கொண்டு அதில் உறுதியாக நிலைத்திருங்கள். உலகெங்கும் படைப்பனைத்துக்கும் நற்செய்தி பறைசாற்றப்பட்டுள்ளது. பவுலாகிய நான் இந்நற்செய்தியை அறிவிக்கும் திருத்தொண்டன் ஆனேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் ஆறு, இறை வசனங்கள் ஒன்றிலிருந்து ஐந்து முடிய. ஓர் ஓய்வு நாளில் இயேசு வயல்வழியே செல்ல நேர்ந்தது. அவருடைய சீடர் கதிர்களை கொய்து கைகளினால் கசக்கி தின்றனர். பரிசேயருள் சிலர், ஓய்வு நாளில் செய்யக்கூடாததை நீங்கள் செய்ததேன் என்று கேட்டனர். அதற்கு இயேசு மறுமொழியாக, தாமும் தம்முடன் இருந்தவர்களும் பசியாய் இருந்தபோது தாவீது செய்ததை குறித்து நீங்கள் வாசித்தது இல்லையா? அவர் இறை இல்லத்திற்குள் சென்று குருக்கள் மட்டுமே அன்றி வேறு எவரும் உண்ணக்கூடாத அர்ப்பண அப்பங்களை எடுத்து தாம் உண்டதுமன்றி தம்முடன் இருந்தவர்களுக்கும் கொடுத்தார் அல்லவா என்று கூறினார். மேலும் அவர்களிடம், ஓய்வு நாளும் மானிட மகனுக்கு கட்டுப்பட்டதே என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அன்பிற்கினியவர்களே, காலங்களும் யுகங்களும் நேரங்களும் ஆண்டவருடையவை.
ஓய்வு நாள் ஆண்டவருக்கு கட்டுப்பட்டதே என்ற இறைவாக்கோடு இன்றைய நற்செய்தி வாசகம் நிறைவு பெறுகிறது. எல்லா நாட்களையும் எல்லா நேரங்களையும் ஆண்டவருக்குரியதாக பயன்படுத்த நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். எந்த சட்டமும் திட்டமும் இந்த நாட்களை கட்டுப்படுத்துவது கிடையாது, கூடாது, முடியாது. அப்படி இருக்கின்ற போது நல்ல நேரம் பார்ப்பது, கெட்ட நேரம் பார்ப்பது, முகூர்த்தம் பார்ப்பது என்பது ஆண்டவருக்கு உதகாத ஒன்று, ஏற்புடையது அல்ல. நல்ல நேரம் பார்த்து, கெட்ட நேரம் பார்த்து, இன்னும் கைரேகை பார்த்து எல்லா காரியங்களையும் செய்வது என்பது இறைவனுடைய விருப்பத்துக்கு ஏற்றது அல்ல. இதை உணர்ந்து பார்ப்போம் அன்புக்குரியவர்களே. எப்பொழுதெல்லாம் நாம் நல்ல நேரம் பார்த்து, இன்னும் முகூர்த்த நேரம் பார்த்து நல்ல காரியங்களை செய்து கொண்டிருக்கிறோம், அது உகந்ததா? உகந்ததல்ல. இதை உணர்ந்து பார்த்தவர்களாக இறைவன் படைத்த ஒவ்வொரு நொடியும், ஒவ்வொரு நிமிடமும், ஒவ்வொரு மணி நேரமும் ஆண்டவருடையவை. இதை உணர்ந்து பார்த்து இந்த நாளில் ஆண்டவருடைய அருளாசிரியரை நாம் வேண்டுவோம். இந்த நாள் நல்ல நாளாக இருக்கிறது என்பதை உணர்ந்து இந்த நாள் நாம் செய்ய இருக்கிற அத்தனை செயல்பாடுகளை அவருக்கு ஏற்ற செயல்பாடுகளாக அமைய அருள் வர வேண்டுவோம். மன்றாடுவோமாக. என்றென்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, இந்த நாளில் நாங்கள் உம்மை போற்றுகிறோம், புகழுகிறோம், வணங்குகிறோம், நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இந்த நாளை கொடுத்திருக்கிறீர், இந்த நேரத்தை கொடுத்திருக்கிறீர், அதற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளில் இந்த நேர நேரங்களில் நமக்கு கிடைக்கப்படுகிற நேரங்களில் நல்லதை செய்து உமக்கு ஏற்றதை செய்து நாங்கள் நல்லவர்களாக உமக்கு ஏற்றவர்களாக வாழ அருள்வரம் தந்தருளும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம். ஆமென். இந்த நாள் ஆண்டவருடைய நாளாக அமைய உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். நன்றி.